வள்ளுவர் கோட்டை நிகழ்ச்சிக்காக வந்தேன். ரொம்ப சிறப்பாக நடக்கிறது.
வில்லுப்பாட்டு,
வில்லு பாட்டெல்லாம் கேட்டும் ரசித்தோம். அப்புறம் அந்த வெரைட்டிஸ் ஆஃப் கேம்ஸ் இருந்தது. அந்த கேம்ஸ் எல்லாம் ரொம்ப பிள்ளைங்க விளையாடுந்தாங்க, நல்லா இருக்கு.
கல்லாங்கா,
நான் இந்த மாதிரி பழைய காலத்துக்கு விளையாட்டுக்கு எல்லாம் விளையாடுறதுனால ரொம்ப திருப்தியாக இருந்தது.
பல்லாங்குழி நல்லா பார்த்தோம். பழைய காலத்து
ஏன்னா இது வந்து நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறோம், கிராமத்தில் இருந்த விளையாட்டெல்லாம் வந்து இங்கே விளையாட முடியல. அதெல்லாம் இங்கே ஒன்று சேர இருந்து விளையாடினதுனால ரொம்ப நல்லா இருந்தது.
பேர பிள்ளைகளோட ஜாலியா.
இது வந்து கிரேட். ஆமாம், சின்ன பசங்களாம் இப்போ தானே பார்க்குறாங்க, இப்போ தான் பார்க்குறாங்க. நாங்கள் சின்ன வயசில் பார்த்தது, இப்போ இந்த ஜென்ரேஷன் எல்லாம் பார்க்கல, இப்போ தானே பார்க்குறாங்க.
சின்ன வயசுல
ஸோ சின்ன வயசில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். பட் இப்போ பிள்ளைங்க வந்து இதை இந்த கேமு என்னன்னு தெரியாமல் இருந்து இப்போ தானே பார்க்குறாங்க. பார்க்குறாங்கன்றப்போ அது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கிறாங்க கவர்மெண்ட்டுன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூடி.
Thank you.
வணக்கம், என் நேம் வந்து விக்ரம். இங்க நுங்கம்பாக்கம்ல தான் இருக்கேன். இது இந்த கலை நிகழ்ச்சி சென்னை சங்கமம் அப்படி சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ற நிகழ்ச்சி ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு சென்னை சிட்டில நம்ம தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட அனைத்து கலைகளும், தப்பாட்டம், ஒயிலாட்டம், அப்புறம் கரகாட்டம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கிறது வந்து நம்மளுடைய கலை மற்றும் தமிழ் போன்ற விஷயத்தை வந்து உயிரோட வச்சிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு இதெல்லாம் ஒரு வழின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த விஷயத்துக்கு கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அது சென்னையில பண்றதுல என்ன ஒரு பெனிஃபிட், என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எந்த டிஸ்ட்ரிக்ட் நம்ம தமிழ்நாட்டுல பண்றதுனால நம்ம தமிழ் மக்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சென்னை சிட்டிக்குள்ள பண்றதுனால இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. மலையாளம், கேரளால இருந்து கேரளா, தென் கர்நாடகா, ஆஹ் இந்த மாதிரி அதர் ஸ்டேட் பீப்புள்ஸும் இங்க வந்து இது பாக்குறதுனால நம்ம தமிழ் மக்கள் மற்றும் தமிழ் கா- பாரம்பரியம் பத்தி நாம் எல்லாருக்கும் தெரிய வர்றதுனால இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தமிழுக்கும் தமிழ் கலை மற்றும் பண்பாடு போன்ற விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப thanks. Vikram.
Mahathi, நாங்க என் பேர் மகதி, நான் சேட்பட்ல இருந்து வரேன். இங்க எல்லாமே நிறைய பழைய ஈவெண்ட்ஸ் புதுசா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்கூல் டைம்ஸோட ரிலேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸ்கூல் என்ன சொன்னாங்க அந்த மாதிரி நிறைய ரிலேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. பிளஸ் இங்க நடத்துற ஈவெண்ட்ஸ்லாம் ஃப்ரீயா சூப்பரா இருந்துச்சு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸபிளா இருந்துச்சு.